நம்ம இந்திரகுமார் சார் சொன்ன மாதிரியும் முதல் சொல்றது பார்த்தா நியாசம் தபஸ். என்னென்ன ஞானங்கள் வேணும், ஞானங்கள் இருந்தாதான் செல்வம் வரும் இல்லையா? அந்த ஞானங்கள் முதல்ல இருக்கக்கூடிய சரஸ்வதி என்கின்ற அம்பாளை பிரார்த்திக்கக்கூடிய ஒரு ஞாசத்தை சொல்கிறது. இரண்டாவது சொல்லக்கூடியது வந்து செல்வத்தை சொல்லுகிறது. செல்வம் என்னால் தனம் மட்டும்தான் கிடையாது, 16 விதமான செல்வங்கள். அந்த 16 விதமான செல்வங்களும் பெற வேண்டும் என்பதற்காக அத்தியாயம் 2, 3, 4 போயிட்டு இருக்கும். அதில் 13 அத்தியாயத்துல 13வது அத்தியாயத்துல சொல்லும் போது யாதேவி சர்வபூதேஷு சர்வாரூபேண சம்ஸ்திதா. எந்த ரூபத்துல இருந்தாலும் சரி, எப்படிலாம் இருக்காரோ தாயார் எப்படி இருக்கா தெரியாது, அந்தந்த ரூபத்துல எந்தெந்த ரூபத்துல நான் நினைக்கின்றேனோ அதே போல் வந்து என்னை அருள்வாயாக அப்படின்னு பிரார்த்தனை பண்ணக்கூடியது. எல்லா விதமான வர்ணிச்சிருக்கு. எனக்கு நித்திரையை கொடு, எனக்கு நல்ல பசியை கொடு. யாதேவி சர்வபூதேஷு நித்ரா ரூபேண சம்ஸ்திதா. இந்த காலத்துல படுத்து தூங்க உருண்டு இருக்கானே தவிர தூக்கம் வர மாட்டேன்றது யாரும் இல்லையா? அந்த தூக்கம் வரணும் அப்படின்னும் போதுதான் பிரார்த்தனை. நிறைய சாதனம் இருக்கும், பட்சணங்கள்லாம் இருக்கும், நிறைய பார்த்துட்டு இருப்பா. ஆனா தரிசனம் தான் பண்ண முடியும். ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுண்டாதான் உள்ள போட முடியுன்ற மாதிரி இருக்கு. சுதாரூபேண சம்ஸ்திதா, எனக்கு பசிய கொடுமா, நல்ல பசிய கொடுமா அப்படின்னு இருக்க. யாதேவி சர்வபூதேஷு, நல்ல மூளையை கொடுத்து தயாரூபேண சம்ஸ்திதா, தயவு காட்டு எனக்கு. யாதேவி சர்வபூதேஷு, எப்பயும் தாயார் மாதிரி மாத்திர ரூபேண சம்ஸ்திதா, என்னோட அம்மா மாதிரி கூட இருந்து என்னை காப்பாற்றுவாயாகம்மா. யாருக்கு தெரியும் பசியருந்து கூட கூடது யாரு? தாய்க்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது. மாதா சமோ நாஸ்தி சரீர போஷனேனா, அம்மா மாதிரி குழந்தை யாரும் பார்த்துக்க முடியாது. வித்யா சமோ நாஸ்தி சரீர சோஷனே, வித்யை நிறைய இருந்ததுனாக்கா மூஞ்சில தேஜஸும் பிரகாசங்கள் அப்படி வரும். பாரியா சமோ நாஸ்தி சரீர தோஷனேனா, சரீரத்தை சந்தோஷம் கொடுக்கறது யார் அப்படின்னா பாரியா அப்படின்னா. எல்லா விதத்துக்கும் ஒரு ஒரு சுகத்துக்காக தான் பகவான் எல்லாரும் நிர்ணயிச்சுட்டு இருக்கான். அதனால இந்த சண்டி ஹோமத்தினுடைய வில்வதான் பிரசாதமாகப்பட்டது. ஒரு ஒரு ஸ்லோகத்தும் ஒரு ஒரு இப்படி ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தம், ஒண்ணு ஒரு ஒரு அக்ஷரத்துக்கு ஒரு அர்த்தம். ஸ்ரீம் ஒரு அர்த்தம், ஹ்ரீம் ஒரு அர்த்தம், சாமுண்டா ஏவிச்சு அது ஒரு அர்த்தம். இதெல்லாம் சேர்ந்த ஒரு அக்ஷரங்களை சொல்லும் போது நம்ம நினைக்கக்கூடிய அனைத்தும் அனைத்து காரியங்களும் எல்லா விதமா தீராத வியாதி, புதுசு புதுசா வியாதி வருது இல்லையா, எல்லாமே நீங்கி சுகத்தை தருவாயாக தாயே அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணக்கூடியதுதான் இந்த சண்டி ஹோமம். சண்டி ஹோமத்தோட இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்கா எஜமான ஸ்வரூப நியமஹா. எஜமானன் திருப்தி அடைந்தாதான் தாயார் திருப்தி அடைவாராம். எஜமானன் என்கின்ற நீங்கள்லாம் இருக்க இல்லையா, அவெல்லாம் நடத்திட்டு இருக்கா பாருங்க. ஏன்னா நாங்க ஏதாவது கம்மி பண்ணாலும் வாத்தியார் அப்படி பண்ணாதீங்கோ, இன்னும் நிறைய திரவியங்கள் சேருங்கோ அப்படின்னு சொல்றா ட்ரஸ்டீஸ் எல்லாம்.
எனக்கு 108 தட்டு வேணும். இந்த 108 தட்டு திரவியங்கள் எனக்கு வேணும். அந்த திரவியங்கள் அவெல்லாம் பக்தாலாம் கையால எடுத்துட்டு வந்து வாத்தியத்தோட பிரதட்சணமா எடுத்து வந்து தரணும். அப்ப நீங்க அதுல ஆஹ்வானம் பண்ணணும், ஆஹ்வானத்துல பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன ஒரு ஸ்ரத்தை. நாங்க பண்றதுனால நீங்க திருப்தி அடைஞ்சாதான் தாயார் திருப்தி அடைகிறா. இது நான் சொல்லல, சண்டி ஹோமத்தோட விஷயம் சொல்றது. யஜமானஸ்வரூபன் நமஹ. அதனால எஜமானன் சந்துஷ்டி அடைந்தால் இது எல்லாமே சந்துஷ்டி அடைகிறது. அதனால் தன் மனசு சுத்தமானால், தன் ஹிருதயம் சுத்தமானால், நீ ஏன் இப்படி பட்டினி இருந்துதான் பண்ணணுமா? ஒன்னும் சொல்லலையே. நல்லா வரட்டு போட்டு பட்டினி போட்டுனா ஏகாதசி விரதம் இருன்னு சொன்னா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமோ இல்லையோ? எப்ப பார்த்தாலும் மிஷினுக்கு போட்டுட்டே இருக்கும். அப்படி சாப்பிட்டா சாக்லேட்டு, அப்படி சாப்பிட்டா முறுக்கு, அங்க போனா அது ஒரு இது ஸ்நாக்ஸ், ரெண்டு வடை எல்லாம் போய் என்ன கேஸ் ஆயிடுது. அதனால ஏகாதசி அன்னைக்கு ஒரு நாள் பாரணை போடு, விரதத்தை போடு, அப்ப இன்ஜின் கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். மறுநாள் காத்தால என்ன சொல்றது, துவாதசி அன்னைக்கு பாரணையை முடின்றா. எப்படி முடிக்க சொல்றா? நெல்லிக்காவோட முடியுன்றா. நெல்லிக்கனி உள்ள போறதுனாக்கா உன்னுடைய 5 விதமான புலன்கள் இருக்கு இல்லையா? குழல் நீர் அடின்ற நீர் அப்படின்ற இல்லையா? நம்மளுடைய நீருக்கு குடல் இருக்கு. அந்த குடல் புண்ணை ஆற்றக்கூடிய ஒரு திறன் எதுலடா இருக்கா? நெல்லிக்காயில இருக்கக்கூடிய மாதிரி ஒரு மருந்து வேற எதுலையுமே கிடையாது. இந்த கொரோனா காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் ஒரு வித விதமா சாப்பிட்டுட்டு இருந்தா இப்ப கொரோனா போயிடுதுன்னு மறந்துட்டா. அதே மாதிரி கண்டினியூ பண்ணிக்கணும். அதே மாதிரி இன்னொன்னு சாப்பிட்டுட்டு இருந்தோம். உடம்புல எவ்வளவுக்கு எவ்வளவு கசப்பு தன்மை நம்ம ஏத்துக்கிறோமோ அவ்வளோ அவ்வளோ நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி நிறைய வரும். 75 வயசுல ஒருத்தரை பார்த்தாலும் பார்க்கறதுக்கு 50 இயர்ஸ் ஓல்டு மாதிரி இருப்பார் பார்க்கறதுக்கு. 90 வயசு ஒரு மாமா பட்டு பட்டு இந்த ஒரு இடத்துல பாருங்க, ஜோதஸ்தோனத்துல கொடியேற்றுற ஒரு கோவில்ல அவரு பார்க்கிறார். ஒருத்தர் ஒரு சின்ன பையன், அவரை ஏற முடியல, பட்டு பட்டு சும்மா அப்படி என்ன ஆஞ்சநேயர் மாதிரி ஒரு பலம் அவருக்கு. ஏறி டக்கு டக்குன்னு அந்த கயிறு மேல போட்டா பட்டு இழுத்துன்னு வந்தாரு கீழே. கீழே வந்தவொடனே கேட்டேன், மாமா என்ன மாமா உங்களுக்கு அப்படின்னா, ஐஸை கேட்கக்கூடாது கேட்டேன், 95 தான் ஆச்சு. அது 95 தான் ஆச்சு. அவரை பார்த்தா 45-50 வயசு மாதிரி இருக்காரு. பாக்க காரணம் என்ன? நான் சாப்பிட நம்ம சாப்பிடுற உணவே மருந்து அப்படின்னு. அந்த உணவை ஆட்கொள்ளும் போது அதை வந்து நம்ம பண்ணிக்கிறோம் இல்லையா? அதனால அந்த உணவை அந்த அம்பாளுக்கு நம்ம தர போகிறோம். இந்த அம்பாளுக்கு அக்னி மூலியமா கொடுக்கக்கூடியதை நம்ம முகரும் போது, அதை முகரும் போது எல்லா விதமான வியாதிகளும் நம்மை விட்டு, பிணிகள் அனைத்தும் நம்மை விட்டு தீருகிறது. அதனால அம்பாளை ஏகாந்தமா பிரார்த்தனை பண்ணிட்டு இதோ விக்னேஸ்வர பூஜை ஆரம்பிச்சு நேற்றிலிருந்து நடந்துட்டு இருக்கு. மகா கணபதியை பிரார்த்தனை பண்ணி இப்போ நியாசங்கள் ஆயிருக்கு. நியாசங்கள் ஆக முடிஞ்ச உடனே எஜமான சங்கல்பம், எஜமான சங்கல்பத்தை முடிந்தவுடன் யார் யார் அத்தியாயத்தை புக் பண்றீங்களோ அவெல்லாம் வரிசையா உட்கார்ந்துட்டு மனசார சங்கல்பத்தை பண்ணி உங்க கையால எடுத்துன்னு வரக்கூடிய திரவியத்தை நாங்கள் ஆகப்பட்ட எல்லோரும் பண்ணக்கூடிய எங்க ஆச்சாரியர் ஆகப்பட்டுமா எல்லாரும் சேர்ந்து அக்னியில அர்ப்பணம் செய்து நீங்கள் வேண்டியதை எங்க மூலியமாக அம்பாளுக்கு சொல்லி அக்னியில் அர்ப்பணிக்கும் பொழுது வேண்டியதை வேண்டியபடி தாயார் தந்து விடுகிறார். உங்ககிட்ட நம்பிக்கை தான் வாழ்க்கை இல்லையா? அதே நம்ம வீட்டுல அக்னி இருக்கு, அக்னி நல்லா பிரமாதமா எரியறது. அதே நம்ம வீட்டுல தான் அக்னி தானே, சாதம் வைக்கிறோம், பால் வைக்கிறோம், அதே பொங்கி ஒழியறது. பக்கத்தாத்துல இருந்து ஓடி வந்து ஆஃப் பண்ணுன்ற என்ன, அந்த பால் கீழே வந்துன்னா கரியிற ஸ்மெல் வருது. அந்த காலத்துல இந்த காலத்துல குக்கர், அப்பெல்லாம் அந்த காலத்துல வெடிப்பா, பானையில வச்சு சாப்பிட்டேன் வெடிச்சு ஃபில்டர் பண்ணுவான், அவ்வளவு ஆரோக்கியமா இருந்தது. அந்த சாதத்தை வந்து வெடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அடுப்புல விழும், அது கரியிற ஸ்மெல் வரும், ஆஃப் பண்ணுவான். அதே சாதத்தை போட போறோம், புளியோதரையை போட போறோம், சக்கரை பொங்கலை போட போறோம், தேனை ஊத்த போறோம், பாலை ஊத்த போறோம், ஏதோ ஒரு நாத்தம் வருதா பார்க்கணும். இதை நாற்றம் வருமே தவிர நாத்தம் வராது. ஏன்னா வேதோக்தமான நாற்றம் என்பது அனாதியான ஒரு விதமான ஒரு மருந்து, அப்படியாப்பட்ட ஒரு மாதிரி வாசனைக்கு கலந்து வரக்கூடியது. ஏன்னா அப்படின்னா அர்த்தம், அக்னி சர்வா தேவதை, அக்னியில தாயாரை கூப்பிட்டு நீ வாமா, நான் அவனை வர வச்சுட்டேன்னா அவன் வந்துட்டான். நம்மளுக்கு ஆசா பாச காம குரோத மோக லோபத்தினால நம்மளுக்கு தாயார் தெரியவில்லை. இருந்தாலும் நம்மளுடைய தான் இருக்கின்றால். நான் வந்து இருக்கக்கூடிய பக்தால நடுவுலயே ஒருத்தர் உட்காந்துருப்போம், யாருன்னு நமக்கு தெரியாது. அதனால அந்த சண்டி ஹவனத்தை மகாயாகத்தை தொடர போறோம். எல்லாரும் ஏகாந்தமா பிரார்த்தனை பண்ணிட்டு அம்பாளின் பரிபூர்ண அனுகிரகத்தை பெறணும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம பார்வதி பதயே. ஜெய் சத்குரு மகாராஜ் கி, ஆதிசக்தி மாதா கி.